அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தொடங்கி இருக்கிறது. பி படிவத்தில் கையெழுத்திடும் அங்கீகாரம் பழனிசாமிக்கே வழங்கப்படுவதற்கான தீர்மானம் உள்ளிட்ட 18 தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எமது செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார் விவரங்களோடு. குணசேகரன், இப்போ செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தொடங்கியாச்சா? என்னென்ன மாதிரியான முக்கிய நிகழ்வுகளோடு கூட்டம் காத்திருக்கு?
அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் என்பது தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. அதிமுகவினுடைய அவைத் தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் தலைமையில் இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் என்பது தற்பொழுது தொடங்கியிருக்கின்றன. இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் 18 தீர்மானங்கள் கடந்த முறை கடந்த பொதுக்குழுவின் பொழுது நிறைவேற்றப்பட்டிருந்த தீர்மானங்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் வகையிலும், அதே போன்று இன்றைய தினம் புதிதாக 23 தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் அதிமுகவினுடைய பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும், அதே போன்று அதிமுகவினுடைய முக்கிய முடிவுகள் குறித்தான அந்த 18 தீர்மானங்கள் கடந்த முறை நிறைவேற்றப்பட்டிருந்ததும், அதே போன்று இன்றைய தினம் புதிதாக 23 தீர்மானங்கள் என மொத்தமாக 40க்கும் மேற்பட்ட அந்த தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட இருக்கின்றன. அதுவும் அதிமுகவினுடைய வழிகாட்டுதல் குழு போன்ற பல்வேறு குழுக்கள் கடந்த முறை இருந்தது. இந்த நிலையில் அந்த குழுவினுடைய உறுப்பினர்கள் அந்த குழு செயல்படுமா என்பது குறித்தும் முடிவெடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் குறித்து முக்கியமான ஒரு ஆலோசனையாக இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்படவும் இருக்கிறார். அதே போன்று தேர்தல் கூட்டணி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்குவது தொடர்பாகவும் அறிக்கையின் மூலம் அந்த தீர்மானம் மூலமாக நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்களின் அறிவிப்பு மற்றும் அவர்களை நியமிக்கக்கூடிய அந்த முழு அதிகாரமாக இருக்கக்கூடிய பி படிவத்திற்கான அந்த கையெழுத்திடும் அங்கீகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்குவது தொடர்பாகவும் இன்றைய தினம் தீர்மானமாக நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 23 தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட இருப்பதாக மேடையில் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் முதலாவதாக செயற்குழு உறுப்பினர்களுடன் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறும். அதில் செயற்குழு உறுப்பினருக்கு பல்வேறு வழிகாட்டு முறைகள் என்பது வழங்கப்படும். அதே போன்று அதனைத் தொடர்ந்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு ஆலோசனை என்பது தொடர்ந்து நடைபெறும். அந்த பொதுக்குழு உறுப்பினர்களுடனான அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பாக 23 தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட இருக்கின்றன. அதே போல எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுடன் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னதாக சிறப்பு உரையாற்றவும் இருக்கிறார். அதற்கு முன்னதாக மூத்த நிர்வாகிகளாக இருக்கும் அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய Natham Viswanathan, C V Shanmugam, Dindigul Srinivasan, S P Velumani ஆகியோரும் இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் உரையாற்றவும் இருக்கின்றார்கள். அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான பணிகளை மேற்கொள்ள வேண்டும், யாருடன் கூட்டணி என்பது போன்ற ஒரு ஆலோசனைகளையும் தற்பொழுது இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு 2500க்கும் மேற்பட்ட அந்த உறுப்பினர்களுக்கு அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் 1320க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களும் 230க்கும் மேற்பட்ட செயற்குழு உறுப்பினர்களும் இன்றைய தினம் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் உள்ளே வரும் பொழுது அவர்களுக்கான அந்த நுழைவுச் சீட்டு என்பது வழங்கப்பட்டு அடையாள அட்டையும் வழங்கப்பட்டு அதன் பிறகு உள்ளே அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களிடம் கையொப்பமும் பெறப்பட்டிருக்கிறது. அதாவது இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த தீர்மானங்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் வகையிலான அந்த கையெழுத்து என்பது ஒவ்வொரு முறையும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களிடம் பெறப்படும். அந்த பொதுக்குழு செயற்குழு தீர்மானங்களை அங்கீகரிப்பது தொடர்பாக இன்று இந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களிடம் அந்த கையெழுத்து என்பது பெறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மூத்த நிர்வாகிகளும் தொடர்ந்து உரையாற்றிய பிறகு தீர்மானங்களையும் நிறைவேற்றப்பட இருக்கிறார்கள்.
நன்றி குணசேகரன். உள்ளபடியே ஒற்றை தலைமைக்கு அதிமுக மாறிய பிறகு நடைபெறக்கூடிய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் முக்கியமான அதிகாரம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.